அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த நல்லோர்களே, விடாமழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த துஆவை ஓதுங்கள். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல்லிராபி வபுதூனில் அவுதியதி வமனாபித்தி ஷஜர். இந்த துஆவை இடைவிடாது ஓதிக்கொண்டிருங்கள். குறிப்பாக எல்லா தொழுகைகளுக்கு பிறகும் ஓதுங்கள். இது அரபியிலும் தமிழிலும் நம்முடைய ஸ்கிரீனில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவரும் அதை பார்த்து ஓதி மனனம் செய்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மழையினால் ஏற்படுகிற எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் நம் யாவரையும் பாதுகாத்தருள்வானாக. இது போன்றுள்ள தகவல்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனலான IOT CHENNAI BAYAN என்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.